இன்று தஞ்சை பெரிய கோவில் என்று அன்போடு அழைக்கப்படும் கோவில். உலகில் வேறு எந்த கோவிலையும் பெரிய கோவில் என்று அழைப்பதில்லை, அழைக்கப்பட்டதும் இல்லை. ராஜராஜ சோழனின் அற்புதமான கட்டடக்கலை அறிவால் கட்டப்பட்ட விண்ணை முட்டும் ராஜகோபுரம், இதற்கு ஈடு இணை இல்லை எங்கினும். அப்படிப்பட்ட ராஜராஜ சோழனின் கதை நம்ம அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவரின் மரணம் இன்று வரை மர்மமாகவே இருக்கிறது. வணக்கம் நேயர்களே, இன்று நாம் அதை பற்றித்தான் பேச இருக்கின்றோம். SU.RA.KADAMBAM YouTube channel சார்பாக உங்களை வரவேற்கிறேன். இன்றைய சரித்திர சுவடுகள் நிகழ்ச்சியில் மாமன்னன் ராஜராஜ சோழனின் மர்ம மரணத்தை பற்றி நாம் பேச இருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ராஜராஜன் எப்படி இறந்திருப்பார் என்பதை கார்ட்டூன் படமாக வரைந்து காட்டியிருக்கிறேன். நிகழ்ச்சிக்கு போக முன் ஒரு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் மறக்காமல் பண்ணுங்க ப்ளீஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜராஜ சோழனின் மர்ம மரணத்தைப் போலவே அவரது அண்ணன் ஆதித்த கரிகாலன் மரணமும் மர்மமாகத்தான் இருக்கிறது. ஆதித்த கரிகாலன் உண்மையில் வாழ்ந்த மனிதர். ஆனால் அவர் ஒரு கற்பனை கதாபாத்திரமான நந்தினி என்பவரால் சூழ்ச்சி செய்யப்பட்டு ஆதித்த கரிகாலனை கொன்றதாக கற்பனையாக சொல்லப்படுகிறது. உண்மை அதுவல்ல. ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியன் என்ற மன்னனை போரில் வென்று அவன் தலையை வெட்டி கொன்று விடுகிறார். வீரபாண்டியனின் குலதெய்வமான கொற்றவை தெய்வத்தின் அர்ச்சகர்களாக இருக்கும் சோமன் சாம்பவான், அவன் தம்பி ரவிதாசன், பஞ்சவன், பிரம்மாதிராஜன், பரமேஸ்வரன் என்ற ஐந்து பிராமணர்கள் சூழ்ச்சி செய்து ஆதித்த கரிகாலனை கொன்றதாகவும், அதிலும் சோமன் சாம்பவான், ரவிதாசனே முக்கிய கொலைகாரர்களாக இருந்ததாக ஏமப்பூர் கல்வெட்டு என்ற சோழர்கால கல்வெட்டு கூறுகிறது. இதைதான் தமிழ் வரலாற்றில் முதல் கொலை வழக்கு என்றும் பதிவாக இருக்கிறது. அதேபோல் ராஜராஜ சோழனின் மரணமும் மர்மமாகவே உள்ளது. ராஜராஜ சோழனின் மரணத்தை பற்றி பல கதைகள் இருந்தாலும் ஒரு கதை மட்டும் உண்மையாக இருக்க போன்ற சந்தேகம் வருகிறது. காரணம், அந்த கதை இப்போது நடக்கும் பல நிகழ்வுகளுடன் ஒத்துப்போகிறது. ஆம், ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டி முடித்து குடமுழுக்கு செய்ய நினைத்த போது தனது அமைச்சர்களில் ஒருவரான பிராமணரை வைத்து குடமுழுக்கு செய்ய முடிவெடுத்தான். இதை அறிந்த ராஜராஜன் குலகுருவான கருவூரார் சித்தர் கோபமாக ராஜராஜனிடம் வந்து, எப்போது குலகுருவான என்னை விடுத்து ஒரு பிராமணனை வைத்து குடமுழுக்கு செய்ய முடிவெடுத்தாயோ அப்போதே நான் உன்னை விட்டு போய்விட்டேன். மன்னன் என்ற ஆணவத்தாலும் அதிகாரம் தன்னிடம் உள்ளது என்ற மமதையால் என்னை அவமானப்படுத்தி விட்டாய். நான் இனி உன்னுடன் இருக்க மாட்டேன், போகிறேன் என்று கூற ராஜராஜன் அதிர்ச்சியாகி கருவூராரிடம் மன்னிப்பு கேட்க கருவூரார் மன்னிக்க மறுத்து ராஜராஜனுக்கு சாபம் வழங்கினார். உன் இறுதி காலத்தில் உனக்கு ஏற்படும் மரணம் துர்மரணமாக இருக்கும் என்று சாபம் அளித்து சென்றார். காலம் சென்றது. ராஜராஜ சோழன் பெரிய கோவிலின் கோபுரத்தின் மீது ஏறி சுதை வேலைகளை கண்காணிக்க சென்றபோது கால் இடறி கீழே விழுந்து இறந்ததாக வரலாறு கூறுகிறது. ஆட்சி அதிகாரத்தில் மதிமயங்கி உனக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும் என்று கூறிய கருவூராரின் சாபம் அப்போது பலித்ததோ என்னவோ, இன்று வரை அந்த சாபம் தொடர்கிறது போலும். ஆம், கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது ராஜராஜ சோழனின் சிலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஏப்ரல் பதினான்காம் நாள் திறந்து வைத்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருடம் அவரது ஆட்சி கலைக்கப்பட்டது. அப்போது ராஜராஜ சோழன் சிலையை திறந்ததால் தான் அவர் ஆட்சி கலைக்கப்பட்டதாக ஒரு வதந்தி பரவியது. ஆர் எம் வீரப்பன் அவர்களும் எம்ஜிஆர் அமைச்சரவையில் உணவு அமைச்சராக இருந்தார். அவர் சதய திருவிழாவுக்கு வந்து கலந்து கொண்டு விட்டு சென்றவுடன் அவருடைய அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டது. அதேபோல் ராஜராஜனின் ஆயிரமாவது முடிசூட்டு விழாவை தஞ்சாவூர் போலீஸ் கிரவுண்டில் எம்ஜிஆர் அவர்களும் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் வெகு சிறப்பாக நடத்தி முடித்துவிட்டு பெரிய கோவிலுக்குள் சென்றனர். அங்கேயே எம்ஜிஆர் அவர்கள் மயங்கி கீழே சரிந்தார். பின்னர் அவர் அமெரிக்கா சென்றதும் செயல்பட முடியாமல் போய் மரணித்ததும் வரலாறு. இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் டெல்லிக்கு சென்று இந்த நிகழ்ச்சி முடிந்த ஒரு வாரத்தில் தனது பாதுகாவலர்களாலேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். கருவூராரின் சாபம் இன்று வரை தொடர்கிறதோ என்ற ஐயம் நம்ம எல்லோருக்கும் வருகிறது. அதனால்தான் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் அனைவரும் இந்த கோவிலுக்குள் வருவதற்கு பயப்படுகிறார்களோ என்னவோ தெரியவில்லை. இது கால.